எங்க நாட்டை நீ யாரு ஆளுவதுன்னு சொல்வதற்காக செய்யறது. அதுதான் நடக்கும் அரபு நாட்டில். முஸ்லீம் நாடுகள்ல இவன் இறங்குனதுனால முஸ்லீம் நாடு எதிர்க்கிறான். வேற நாட்டில் இறங்கி இருந்தால் அவன் எதிர்த்திருப்பான். இப்போதைக்கு வளம் அங்கதான் இருக்கு. பெட்ரோல் தான் மெயின். இன்னைக்கு உலகத்தை ஆட்டி படைக்கிறது. பெட்ரோலை கையில வைப்பதற்கு அங்க பிரச்சனை உண்டாக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் எங்களுக்கு இந்த தீவிரவாதி பேர் வருது. எங்க பார்த்தாலும் IS IS ISனா யாரு? IS ISங்கிற யாருங்கிற இஸ்லாமியன் அவன். அது அமெரிக்க பென்டகன் உருவாக்குனது. இல்லைன்னா ரெண்டு குண்டை போட்டு அழிச்சிட்டு போயிடலாம். அவ்வளவு ஆயுதங்கள் அமெரிக்க ஆயுதம். ஆமா, சிரியாவுல அதிபருக்கு ரஷ்யாக்காரன் சப்போர்ட் பண்றாங்கிறதுனால இவன் அமெரிக்காக்காரன் நேரடியாக மோத முடியலன்னு ISக்கு இப்போ கொடுத்து பேருக்கு கொண்டு போற நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறான். அமெரிக்கா நினைச்சு அரை மணி நேரத்தில் IS காலி பண்ணிடலாம். பென்டகன் தான் இதுக்கு ஆதாரம். அவ்வளவு ஆதாரங்கள் இணையதளங்கள் நீங்க பாக்குறீங்க. இதை உண்டாக்கணும் அமெரிக்கா தான். IS தலைவரோட அமெரிக்காவுடைய பென்டகன் அதிகாரி பேசிக்கிட்டு இருக்கிற புகைப்படங்கள் எல்லாம் வெளியே வந்திருக்கிறது. உசாமா பின் லாடன் உண்டாக்குனது அவன். Islam ஆ உண்டாக்குனுச்சு? சவுதி அரேபியா அவனை தயார் பண்ணுச்சு? இல்ல, ஆப்கானிஸ்தானை ரஷ்யாக்காரன் ஆக்கிரமிச்சு வச்சிருந்தான். ஆப்கானிஸ்தானை அன்னைக்கு ரஷ்யாக்காரன் கையில வச்சுக்கிட்டு ஆக்கிரமிச்சிருந்தான். ரஷ்யாவுக்கு அமெரிக்காவுக்கும் எப்பவும் ஆகாது, பனிப்போர். அவன் என்ன செஞ்சான், இந்த ஆப்கான்ல இருந்து ரஷ்யா விரட்டுவதாக இருந்தால் இவங்களுக்கு இஸ்லாமிய ஜிஹாது ஜிஹாதுன்னு சொல்லி மூளை செலவு செஞ்சு வெப்பன்ஸ் கொடுத்து அடிக்க சொல்லுவோம் அப்படின்னு அமெரிக்கா கூட்டிட்டு போய் உசாமாவுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து ரஷ்யாக்காரனை எதுக்க சொன்னான். எதிர்த்து அடிச்சு விரட்டி கைப்பற்றினாங்க. நஜிபுல்லா கான தூக்கில போட்டாங்க அந்த ஆப்கான் அதிபரை. அப்புறமேல அமெரிக்காவுக்கு விருப்பமான அரசாகி போச்சு. அப்ப அமெரிக்காவுக்கு விருப்பமான அரசை உருவாக்குவதற்காக வேண்டி அமெரிக்காக்காரன் உசாமா உண்டாக்குனான். ஒரு இடத்துல அவங்களுக்குள்ள முட்டிக்கிருச்சு. அதான் மேட்ரு. அப்ப இந்த மாதிரியாக தீவிரவாதத்தை Islam த்து சம்பந்தம் கிடையாது. உலக வல்லரசுகள் வந்து ஒரு கூட்டத்தை மதத்தின் பேர்ல உண்டாக்க முடியும் என்ற காரணத்தினால் ISங்கிறவனை உண்டாக்கி, IS எந்த ஒரு செயலாவது Islam சொல்ற மாதிரி இருக்கா? இப்படி கொல்ல சொல்லியிருக்கா Islam த்தில்? அப்பாவிகளை கொல்ல சொல்லியிருக்குதா? அவனுடைய எல்லா செயலும் என்னது? Islam த்தின் மீது விருப்பம் உண்டாக்குறதுக்காக வேண்டி அமெரிக்காக்காரனுடைய பணம் வாங்கி கொண்டு செய்யக்கூடிய அயோக்கியர்கள் தான் இந்த ISங்கிறவன். அவனுக்கு Islam த்துக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. இதை ஒரு ஓப்பனா டிக்ளேர் பண்ணி பல வருடங்களாக நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இங்கெல்லாம் IS நுழைய முடியாது, அது யாபத்தில் வச்சுக்கிறோம். அது Islam தீவிரவாதம் என்பது ஒரு ஊடகங்கள் உண்டாக்குன ஒரு கற்பனை வடிவமே தவிர எல்லா மதத்திலையும் நாலு கிறுக்கன் இருக்கிற மாதிரி எங்க மதத்தில் நாலு கிறுக்கன் இருக்கான், அவ்வளவுதான் இதுல சொல்ல முடியுமே தவிர எங்க முஸ்லீம்கள் அத்தனை பேர் தீவிரவாதி என்றோ வேற எல்லாரும் அப்படியே மாமி சாகபட்சினி என்றோ அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது. எல்லாத்துலயும் கிறுக்கங்க இருக்கிறாங்க, வழங்குதா? அதுல எங்களையும் நாலு பேர் இருக்கான், அந்த ரேஷியோவில் இருப்பானே தவிர நாங்க தீவிரவாதியும் கிடையாது. எங்க மதம் ஆதரிக்கல, எங்க சமுதாயம் ஆதரிக்கவில்லை. அதை நீங்க கவனம்.